நான் சின்ன ஸ்டார் தான் இந்த படம் ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அதனால அது வந்து இப்போ பெரிய ஸ்டார் சின்ன ஸ்டார்லாம் எல்லாம் இல்லன்ன யார் நடிச்சாலும் நல்லா இருந்துச்சுன்னா படம் கண்டிப்பா ஓடும்னு நானும் நல்லாதீங்க அல்லாதீங்க ஏதோ வரேன் நானு நான் வராத ஒரு பயங்கர வழிபா இருக்கு சூப்பரா இருக்கு எல்லா ஊருக்கும் போவோம் உலகம் ஃபுல்லா சுத்துவோம் ஆனா சொந்த ஊருன்னு ஒரு சின்ன ஊரு

வந்து அதுவும் காலையில் கோயமுத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க படம் பார்த்துட்டே வரோம் ஒருத்தரா தூத்துக்குடியில் தாராமிச்சோம் மதுரை போனோம் நைட்டு திருச்சி போனோம் நைட் அப்படியே கிளம்பி வந்து எப்படியாவது பண்ணிருக்கேன் ரொம்ப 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 நன்றி நன்றி ஐ லவ் யூ ஐ லவ் யூ சோ மச் கார்த்தி அவரு எங்கூரில் அவரு சொல்லுங்க கார்த்தி கோயம்புத்தூருக்கு என்ன சொல்றீங்க பயங்கர ஒய்வா இருக்கு சூப்பராக இருக்கு சூப்பர் மார்க்கெட்ல பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு இருந்தேன் இன்னைக்கு இந்த இடத்துல இப்படி வந்து நீங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொல்லிட்டே வந்தாரு எல்லா இடமும் பாத்தீங்களா கோயம்புத்தூர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாங்க எங்க தேட்டருக்குள்ள வர்றப்பே சவுண்ட் பயங்கரமா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நல்லா சோ இருந்துச்சு அவர்கிட்ட இன்னும் நிறைய இருக்கு

நைட்டோட நைட் அப்படியே கிளம்பி வந்து காலைல தான் சேர்ந்தோம் ஸோ வந்து இன்னும் நாங்கள் எல்லாம் தூங்கலை தான் பார்க்க கொஞ்சம் ஜாம்பிஸ் மாதிரி இருக்கும் ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே பயங்கர எனர்ஜியாக இருக்கும் ரெஸ்பான்ஸ்லாம் பார்த்து அண்டு என்னுடைய சொந்த ஊரான கோவையில் வந்து இன்னைக்கு இறங்கி இருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது இங்கே உங்களோட சேர்ந்து நான் படம் பார்க்க போகிறேன் கொஞ்சம் நேரம் ஸோ அதனால் அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வருகை தந்திருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி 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 கார்த்தரவே எல்லா இடங்களையும் ரெஸ்பான்ஸ் வர்றது சொல்றது விமனுக்கு ரொம்ப விமனுக்கு நடக்கிற ஹராஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்துருச்சுன்னா குற்றவாளிக்கு என்ன தண்டனைங்கிறத நம்ம நிறைய பேசிட்டோம் அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரி நிறைய பேசிட்டோம் அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட மனநிலை என்ன அதுக்கப்புறம் அந்த சமுதாயம் அவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களை எப்படி பாக்குறாங்க அதனால அந்த பெண்ணுக்கு என்னென்ன மன உளைச்சல்கள்லாம் வருது அதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வரலாங்கிறது தான் நம்ம பேசியிருக்கோம் அதை வந்து கொஞ்சம் அழகான கதை கூர்வையாகவும் ஒரு கிளைமேக்ஸ் வந்து இப்ப எல்லாம் எக்ஸ்ட்ராடனரி அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி ஒரு கொடுத்து கிளைமேக்ஸாவும் ஒரு சிம்பிளா சொன்னோம்னா ஒரு ஒரு கனகவேலுங்கிற ஒரு பிடி சார் அவன் ஸ்கூல்ல ஸ்கூல்ல நடக்கிற ஒரு விஷயம் பக்கத்துல அதாவது ஒரு குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷன் பக்கத்துல காலேஜ்ல இருக்கிற ஒரு பெண்ணுக்காக அவன் எப்படி தனக்கு அதை அவன் சோ அவன் பக்கத்துல ஒரு அநீதி நடக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தர் மாதிரியும் எப்படி ஒரு சாமானியனா இருந்து அவன் எப்படி அதை வந்து தட்டி கேட்கறாங்கிற மாதிரி ஒரு கதைக்களம் அமைத்து ரொம்ப சுவாரஸ்யமா பயங்கர ஜாலியான காமெடி படம் மாதிரி இருக்கும் பட் ரொம்ப சீரியஸான ஒரு மெசேஜ சொல்லக்கூடிய ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு அண்ட் பெண்கள் நிறைய பேர் வந்து பாத்துட்டு இருக்காங்க எல்லாருக்குமான படம் பெண்கள் அதிக அளவுல பாக்குறதுனால அது பெண்களுக்கான படமா மாறிக்கிட்டு இருக்கு பட் இது எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான படம் நன்றிக்கா நன்றிக்கா நன்றி நன்றி சூப்பர் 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 அப்படி எதுவும் சொல்ல முடியாதுங்கண்ணா நல்ல நல்ல ஒரு கதையை வந்து நம்ம சுவாரஸ்யமா சொல்ல முடிஞ்சதுன்னா அந்த எல்லா கதைகளுமே ரீச் ஆகுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் சோ நான் அப்படிதான் பாக்குறேன் நல்ல கதை அது எப்படி வேணா இருக்கலாம் ஆனா அதை சொல்ற விதம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துருச்சுன்னா ஏன்னா இது சினிமாங்கிறது வந்து தேட்டருங்கிறது வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து படம் பார்க்க என்ஜாய் பண்றதுக்காக வர ஒரு இடம் அவங்க வந்து என்டர்டைன் ஆயிட்டாங்கனாலே அது அவங்களுக்கு பிடிச்சிடற மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன் நான் சின்ன ஸ்டார் தான் இந்த படம் ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அதனால அது வந்து இப்போ பெரிய ஸ்டார் சின்ன ஸ்டார்லாம் இல்லை யார் நடிச்சாலும் நல்லா இருந்துச்சுன்னா படம் கண்டிப்பா ஓடும் மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா கதை நல்லா இருந்தா டாக்ஸ் நல்லா இருந்தா எதை பத்தியும் யோசிக்காம ஃபேமிலியா தேட்டருக்குள்ள வர்றாங்க ஸோ அந்த வகையில் கதையை பொறுத்தும் மக்கள் உள்ள வர்றாங்கிறது சந்தோஷமான விஷயம் உதாரணத்துக்கு வந்து லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சக்ஸஸ் ஆன எல்லா படமுமே சின்ன படம் தான் குட் நைட் டாடா அயோத்தி போர்த்தொழில் எல்லாமே சின்ன படம் தான் சித்தா எல்லாமே ஸோ சின்ன படங்கள் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க மக்கள் வந்து சின்ன படம் பெரிய படம் பாக்குறது இல்லை நல்ல படம் பாக்குறாங்க பிடிச்ச படம் அவ்வளவுதான் ரசிகர் படம் தான் எல்லா படமும் பாக்குறாங்க ப்ராப்ளம் சொல்ல முடியாது ஓடிடி ஒரு பெரிய ரீச்சை தருது நான் படம் தேட்டர்களில் வந்து ஓடி முடித்த பிறகும் மக்கள் வந்து ஒருவேளை அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டா அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு ஓடிடி கொடுக்குது அதே சமயத்தில் ஓடிடியில் பார்த்துக்கலாங்கிற மனநிலை கொஞ்சம் இருக்கிறதுனால தேட்டருக்கு வர ஒரு மனப்பான்மையும் கொஞ்சம் குறையுது அது வந்து குட் ஆர் பேட் இப்போ நம்ம இந்த காலகட்டம் இந்த நேரத்தில் நம்ம அதை சொல்லிட முடியாது இன்னும் சில ஆண்டுகள் போக போக இது என்ன ஆகுங்கிறத நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம் அது வந்து ஒரு ஒரு கோவை நகரம்னு ஒன்று டெவலப் ஆக ஆக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாற மாற அதுக்கேற்ற மாதிரி மாறிடும் அப்படிதான் இதை பார்க்குறோம் அலறாங்க அவங்க என்னம்மா படம் பார்த்துட்டீங்களா பிடிச்சதா உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் சார் சொல்லுங்க சார் அல்லாதீங்க அல்லாதீங்க ஏதோ வரேன் நான்

இசை இருக்கும் பட் இசை பெரிய வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு தெரிஞ்சது போன ஒவ்வொரு படத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம இசை அமைக்கிறது அப்படிதான் கிளைமேக்ஸ்ல ஒரு பாட்டு தான் வருது அந்த பாட்டுக்கு தான் கிளாப்ஸ் அதை முன்னாடி ரிலீஸ் பண்ணல இதுக்கப்புறம் தான் ரிலீஸே பண்ண போறோம் சோ அந்த கிளைமேக்ஸ் சாங்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கு

அடுத்த படம் வந்து நான் இதுவரைக்கும் நடிச்சதுல பெரிய படமா அது இருக்குண்ணே பட் இப்ப வந்து பிடி சார் மட்டுமே நான் வந்து ஏன்னா இவ்வளவு நல்லா போய்கிட்டு இருக்கு படம் எல்லா தியேட்டர் ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குங்கிறப்ப நான் வந்து பிடி சார் இந்த அது கண்டிப்பா இன்னொரு தருணத்தில் இங்க வந்து உங்களுக்காக கண்டிப்பா அதை பத்தியும் நான் சொல்றேன்னு பட் இப்ப நம்ம வந்து பி டி சாருங்கிற இதுக்காகனால நான் அந்த மனநிலையில இருக்கேன்னு நீதா ஒவ்வொரு படம் கதைக்கேத்த மாதிரி நடிக்கிறோனே அவ்வளவுதானே எல்லா படத்தும் கதையில நம்ம பொருந்திட்டோம்னாலே ஹாப்பீன அடுத்த படம் வேற மாதிரி இருக்கும் இதுலயும் ஜாலியா இருக்கும் இந்த கதைக்கு இதானே ஆமா네 ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தனை சீனியர் ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவங்க எல்லாரும் கூட நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எங்க தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் அவர்களுக்கு தான் இதுக்கு நான் நன்றி சொல்லணும் ஒரு கதையில இவ்வளவு ஆர்டிஸ்டை போட்டு அந்த படத்தை பெருசு பண்ணியிருக்காரு ஸோ அவருக்கு என்னோட இந்த நேரத்தில் என்னோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் நான் உள்ளே போய் பார்த்தேன் நன்றிண்ணே எல்லாருக்கும் ரொம்ப நன்றிண்ணே நன்றி